வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் உறவுகளே,
வணக்கம் மக்கள் எல்லாருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம். இன்றைக்கு காலமே செய்தி வாய்ச்சி நாங்கள் நாடு நடப்புடம் பார்க்க நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சு நாங்கள் மிஸ்டர் பரந்தாமனுக்கு ஒரு அவசர மடல் அனுப்ப போகிறோம், இதை பார்த்து செய்கிறியோ என்னோண்டு.
உங்களுக்கு எது? ஓ
இது வரைக்கும் பதில் இல்லை, இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு கதையும் சொல்லல.
கண்டக்ட் பண்ணையும் இல்லை.
ஆகையினாலே கண்டக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் பிரச்சனையாக இருக்குது.
ஆ
ஆகையினால அவருக்கு ஒரு பேட்டி ஒன்று எழுதி போட்டு வாசிக்கிறதுக்கு எழுதுனான்.
பரந்தாமாண்டாரு.
கிருஷ்ணர் எங்கண்ட பகவத்கீதை பாரத போரில் சாரதியாக வந்தவர் யாருக்கு?
ஆ
பாண்டவருக்கு.
கர்நாடகதையா அதுலையா கிருஷ்ணா
அது கிருஷ்ணர். வெரி சாரி, இவர் ஜேசுநாதர் ஆள், ஜேசுநாதர் சொந்தக்காரன்.
தெரிய
எனக்கு ஜேசுநாதரை தெரிஞ்ச அளவுக்கு உனக்கு கிருஷ்ணரை தெரியல.
அவருக்கு தான் இப்போ கடிதம் கடிதம்.
அவருக்கு தான் இப்போ நாங்கள் கடிதம் எழுதுறோம். அப்போ இவர் பேசாமல் இருப்பார், ஏன்னா இவருக்கு ஒன்றும் தெரியாது.
ம்
பரந்தாமா உனக்கோர் மடல், முருகனும் சின்னாவும் உன்னையும் சேர்த்து போட்டேன் சரியோ.
ம் ம்
முருகனும் சின்னாவும் அவசரமாக அனுப்பும் மடல்.
ம்
என்னையா செய்து கொண்டிருக்கிறாய்?
ம்
எங்கேதான் உன் திருவிளையாடலை புரிந்து கொண்டிருக்கிறாய்?
இவரும் திருவிழா செய்கிறவரா?
எங்கேயோ திருவிளையாடலில் நிற்கிறான் தானே, வாரான் இல்லை பாவி.
அப்போ என்ன? சரி,
ஆள் பயங்கர ஆள் தானே. கோகுலத்து கண்ணன்டா அவருக்கு எந்த நேரம் சுற்றி பொம்பளைகள் இருக்கு. அவர் அந்த கோகுலத்து பெண்களோட நையாண்டி சேட்டியல் விடுற ஆளா.
ராதையெல்லாம் அந்த கரெக்டர்.
அவர் அது அது அவர் கண்ணன் ராதை கண்ணன் கண்ணன்.
ஆ ரைட் ரைட் ரைட், கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது.
அதுதான். பகவத்கீதையிலே நீ கூறியதை மறந்து விட்டாயா, அல்லது மறந்தவன் மாதிரி நடிக்கிறாயா?
ம் ஆ
சொல் பரந்தாமா சொல், பொறுத்தது போதுமடா எழுந்து வாடா.
ம்
பரந்தாமா பொறுத்தது போதுமடா எழுந்து வாடா.
ம்
பொறுமை இழந்த மனிதர்களும் வஞ்சம் நிறைந்த உள்ளங்களும் பூமியிலே அதிகமாகி விட்டனரடா. சரி, பொறுமை இழந்த மனிதர்களும் வஞ்சம் நிறைந்த உள்ளங்களும் பூமியிலே அதிகமாகி விட்டனரடா.
உண்மையா தான். ம் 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 ம்
கொலைகளும் தற்கொலைகளும் திடீர் இறப்புகளும் இப்பூமியிலே திடீரென அதிகரித்து விட்டதடா. பரந்தாமா எங்கடா இருக்கிறாய்?
போகிற வழங்களை தொப்பு விட விழுறாங்க.
கொலைகளும் தற்கொலைகளும் திடீர் இறப்புகளும் இப்பூமியிலே திடீரென அதிகரித்து விட்டதடா பரந்தாமா.
ம்
அதர்மங்களும் விதண்டாவாதங்களும் பொய்களும் ஏமாற்று வித்தைகளும் மனிதர்களை மனிதர் மதிய தன்மைகளும் மலிந்து விட்டதடா மனிதர் வாழ்வில்.
ம்
பரந்தாமா எங்கேடா இருக்கிறாய்? அதர்மங்களும் விதண்டாவாதங்களும் பொய்களும் ஏமாற்று வித்தைகளும் மனிதர்களை மனிதர் மதியா தன்மைகளும் மலிந்து விட்டது மனிதர் வாழ்விலடா.
ம்
பரந்தாமா எங்கே இருக்கிறாய்?
கிருஷ்ணா பரந்தாமா, எங்கே இருக்கிறாய் நீ?
ம். ம்.
அதர்மம் தலை தூக்குகின்ற வேளை உலகில் அதர்மத்தை அழிப்பேன், வந்து தர்மத்தை நிலைநாட்டுவேன் என்றாயே.
ம். அந்த காலத்தில்.
இப்போது என்னடா நடக்கிறது? என்ன நடக்கிறது? கிருஷ்ணா பரந்தாமா, எங்கே இருக்கிறாய் நீ?
ம். ம். ம்.
அதர்மம் தலை தூக்குகின்ற வேளை உலகில் அதர்மத்தை அழிப்பேன், வந்து தர்மத்தை நிலைநாட்டுவேன் என்றாயே.
ம்.
இப்போது என்ன நடக்கிறது?
ஆளே காணல.
உலகில் அதர்மம் தானே தலைவிரித்தாடுகிறது, தெரியவில்லையாடா பரந்தாமா?
ஆளே காணல.
ஓடிவிட்டானோ தெரியல.
ம்.
தலை எங்கே உன் அவதாரம், எங்கே உன் சொல்லின் சத்தியம்? தலைவிரித்தாடுது. எங்கே உன் அவதாரம், எங்கே உன் சத்தியம்? வந்து குதி, உன் வாக்கை காப்பாத்து. வந்து குதிடா உன் வாக்கை. எந்த வாக்கை?
சொன்ன வாக்க.
ஓ, அதர்மம் தலை தூக்குன்ற வேளை தர்மத்தை நிலைநாட்ட வருவேன் என்றாயே, அந்த வாக்கை காப்பாத்து. வந்து குதி எங்க பூமியிலே.
ம். ம்.
கிருஷ்ணா பரந்தாமா, எனக்கொரு சந்தேகம், தேவலோக சபையிலும் உன் பதவி பறிபோய் விட்டதோ?
ம். ஆ.
<laughs> இல்லையே. கிருஷ்ணா பரந்தாமா, எனக்கொரு சந்தேகம், தேவலோக சபையிலும் உன் பதவி பறிபோய் விட்டதோ?
யாரு? ம். ம்.
காக்கும் பதவி பறிக்கப்பட்டு வேறு பதவி தந்து விட்டார்களோ?
ஆ. இவருக்கு பதவியில என்ன?
இவருக்கு காத்தல் தொழில் தான் கொடுத்தது, அந்த பதவி பறிக்கப்பட்டு வேறு பதவி வழங்கப்பட்டு விட்டதோ?
ஆ. ம்.
எனக்கு ஒரு சந்தேகமடா.
ம்.
பொறுத்தது போதும் பரந்தாமா, உன் பொன்னான பாதங்களை பூமியிலே பதித்திடு.
ம்.
பொறுத்தது போதும் பரந்தாமா, உன் பொன்னான பாதங்களை பூமியிலே பதித்திடு. அதர்மங்களை அழி தொழித்து விடு, உலகில் தர்மத்தை நிலைநாட்டு பரந்தாமா, நிலைநாட்டு.
பொறுத்தது போதும் பொங்கியழு.
பொறுத்தது போதும் பரந்தாமா, உன் பொன்னான பாதங்களை பூமியிலே பதித்திடடா.
ம்.
அதர்மங்களை அழி தொழித்து விடு, உலகில் தர்மத்தை நிலைநாட்டு பரந்தாமா, நிலைநாட்டு. காத்திருக்கிறோம் உன் வரவை பார்த்து பரந்தாமா, வந்து கண்ணியமான மனிதர்களை காப்பாத்து.
ம். எங்களை எப்படியாவது காப்பாத்து. ஐயோ.
காத்திருக்கிறோம் உன் வரவை பரந்தாமா, வந்து கண்ணியமான எங்கள் மனிதர்களை காப்பாத்து.
ம்.
அப்பாவிகளை அப்பாவிகளை என்னடா அது?
ம். ம்.
அப்பாவிகளை அரவணைத்துக்கொள், உன் நீதியினை நிலைநாட்டு.
ம்.
காத்திருக்கிறோம் உன் வரவை பரந்தாமா, வந்து கண்ணியமான மனிதர்களை காப்பாத்து, அப்பாவிகளை அரவணைத்துக்கொள், உன் இரு கரங்களாலும் அரவணைத்துக்கொள்.
ம். ஆ. அப்பா என்ன நாங்க
நாங்களும் சேர்ந்துதான். உன் நீதியினை நிலைநாட்டு.
அதர்மத்தை முற்றாக அழித்து விடு. அதர்மம் வேண்டாமடா, அதர்மத்தை முற்றாக அழித்து விடு.
ம்
தர்மத்தை முழுமையாக அமுல்படுத்து.
ம்
தர்மத்தை உலகில் முழுமையாக அமுல்படுத்து. தர்மம் வாழ்க, மனித இனம் வாழ்க. தர்மம் வாழ்க, மனித இனம் வாழ்க.
கல்யாணம்.
பரந்தாமா, உனக்கு ஒரு அவசர மடல்.
ம்
முருகனும் சின்னாவும் வரைகின்றோம், கேள்.
எங்கேயாவது
எங்கேடா உன் தர்மம்?
அதானே பாருங்களேன் என்ன
அதர்மம் அழிதென்றாயே தர்மத்தை காப்பாற்றுவேன்
இந்த காலமாக நாங்கள் அந்த காலமே ஒரு பேப்பர் உள்ள வாசிக்கையில் அந்த என்ன 6 மாத குழந்தையோட ஒரு தாய் சத்துன்னு சொல்லி அது என்ன அது போன 2ஆம் மாதம் நடந்த விஷயம் முருகன்.
என்றாயே ஒன்றுமில்லை. தாய் சேர்த்தது எங்கே போகுது? அதை போட்டுக்கிறாங்க.
அந்த 2ஆம் மாதம் நடந்தது. தாய் அந்த குத்தியூராக இருந்திருக்கா ஹாஸ்பிட்டலில் இருந்து இப்போ நாள் இல்லை போன 2ஆம் மாதம்.
ஒரு வருஷமாச்சா? 2 மாதம், இப்போ 3 ஒரு மாதம்.
ம் ம் ம்
இப்போ முதல் எங்களுடைய அவ இப்போ இவ இரண்டு குழந்தைகள் என்ன செய்தது?
ம் ரெண்டு
ஆகையினால
5 மாத குழந்தை, அடுத்தது 6 மாத குழந்தை வயிற்றோடையே சரி ஆக்கல.
6 மாத குழந்தை வயத்தோட சரி. அந்த குழந்தை பிஞ்சுகள் என்ன செய்தது இல்லையே?
ம்
இதாவது கேட்காதா எங்களுடைய பரந்தாமனுக்கு?
அதான் அதோட முருகன்
அதோட நான் பொங்கி எழுந்து விட்டேன். பரந்தாமா, நீ பொங்கவில்லை, முருகன் எழுந்து விட்டான். முருகன் எழுந்து விட்டான்.
ம்
முருகன் ஆர்?
ம் மருமகனா?
பரந்தாமனுக்கு மருமோன். ஓ, பரந்தாமன் முருகன் சிவனின் ஆர உமாதேவியின் மகன், உமாதேவியின் தமையன் கிருஷ்ணன்.
அட அப்படி
அப்போ சிவனுக்கு கிருஷ்ணன் மச்சான். அப்போ வந்து இந்த முருகன் ரெண்டு வாது, இந்த முருகன் இல்லை அந்த முருகன். அப்போ அந்த முருகன் மாமன், இந்த முருகன் இந்த மருமகன் தானே. கொஞ்சம் குழப்பமா இருக்கும் எனக்கு. இந்த முருகனோ இந்த மருமகனோ பரந்தாமா வா. பரந்தாமனுக்கு கடும் எச்சரிக்கை நாங்கள் சரியா, கடைசி எச்சரிக்கை வருவேன். இதுக்கு பிறகு தேவலோகத்தில் வந்து சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை ஆக சுனில் அவ மாதிரி போலாத நாங்கள் வில்லியம் சரி வந்துடுவோம்.
ஏற்படுத்தக்கூடாது. ஸ்பேக்ஸ் ஓ சுனிதா வில்லியம்ஸ் மாதிரி வந்துடுவோம்.
அடுத்த நாசாவில் நாங்கள் போய் விண்வெளியில் போய் எடு எங்கள் பரந்தாமன்கிட்ட.
ஸ்பேஸ் எக்ஸல் அனுப்புகிறாங்க. அப்போ அதில் நாங்கள் வந்தாலும் வந்துடுவோம், கவனம்.
ஆகையினால நாங்கள் வந்துடுவோம். பரந்தாமனுக்கு ஒரு மடல் தெரிவித்திருக்கிறோம் இன்றைக்கு.
ம்
இந்த மடலுக்கான பதிலை நாங்கள் வெகு விரைவாக இமெயிலையோ அல்லது .comலையோ எதிர்பார்க்கிறோம்.
ம்
ஆகையினால பரந்தாமன் நிச்சயமாக எங்களுக்கு பதில் வழங்குவார்.
ஆள் எழுதி வச்சிருக்கிறாரு. நம்ப இல்லையா? இங்கே ஆள் இங்கே இமெயில் அட்ரஸ் எல்லாம் எழுதி வச்சிருக்கு.
இமெயில் அட்ரஸ் எல்லாம் எழுதி வச்சிருக்கு.
நான் அப்போ கண்டேன். நான் இங்கே
என் அட்ரஸ் எழுதி போட்டு விடாக்கு, என் அட்ரஸை போட்டிருக்கிறேன்.
எதுக்கு அனுப்பினாலும் பரவாயில்லை.
இதுக்கு கிருஷ்ணர் அனுப்புவார் உடனே.
ஆ
நீ நேக்கிறிய அனுப்ப ரெண்டு பேர் அனுப்பினா அனுப்பி விட்டுறாரு.
முருகா 68@gmail.com.
இந்த நிச்சயமாக இந்த அதர்மங்கள் நீங்க வேண்டும், எங்களோட பூமி அமைதியாக வாழ வேண்டும் என்று நாங்கள் கிருஷ்ணனை வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை. அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.